அடுத்தபடியாக நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் துணைத் தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அலாவுதீன் மிஸ்பாஹி ஹதரத் அவர்களுக்கு நம்முடைய மதரசாவுடைய உஸ்தாத் ரிஃபாய் அத்தாய் ஹதரத் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஹதரத் அவர்களுக்கான நினைவு பரிசை நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்தபடியாக நமது தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் துணைத் தலைவரும் கம்பம் வாவிர் பள்ளிவாசலுடைய தலைமை இமாமும் எனது மதிப்புக்குரிய ஹதரத் பெருந்தகை மௌலானா மௌலவி எம் அலாவுதீன் மிஸ்பாஹி ஹதரத் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குல் இன்னல் மௌத்த அல்லதீன தஃபிர்ரூன குல் இன்னல் மௌத்த அல்லதீ தஃபிர்ரூன மின் ஃபஇன்னஹு முலாகீக்கும். قال نبينا صلى الله عليه وسلم العلماء ورثة الأنبياء. கண்ணியமிக்க அத்தாய் அதர அரபி மதரசாவினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, எங்கள் எல்லோருக்கும் ஆன்மீக பெருந்தகையாக கல்வியின் பொக்கிஷமாக இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற மிகுந்த கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஹசரத் குபலா பெருந்தகை அவர்களே, ஃபாயிஸ் ஹசரத் அவர்களே, இங்கே பணியாற்றுகிற பேராசிரியர்களே, மாணவ செல்வங்களே, தமிழகத்திலே பொதுவாக உலமாக்களுடைய வட்டத்தில் குறிப்பிட்ட சென்னையின் பகுதிகளை சொன்னால், உதாரணமாக அடையார் என்று சொன்னால் ஷதீதின் பாகவி ஹசரத் அவருடைய நினைவு வரும். வடபழனி என்று சொன்னால் தர்வீஸ் மர்ஹூம் தர்வீஸ் ஹசரத்துடைய நினைவு வரும்.
ஆனால் சென்னை என்று சொன்னாலே உலமாக்கல் மத்தியிலே தர்வீஸ் அவர்களுடைய நினைவுதான் வரும். அவ்வளவு ஆளுமை திறமை கொண்டவர்கள். எல்லா அமைப்புகளுடனும் அவர்களுக்கு தொடர்பு இருக்கும். எந்தெந்த அமைப்புகள் இருக்கிறதோ எல்லாவற்றிலும் தொடர்பு இருக்கும். சமூகம் சார்ந்த பொது இஸ்லாமிய பொது பிரச்சனை என்று சொன்னால் அதில் முன்னாடி அவர்கள் இருப்பார்கள், போராட்டம் செய்வார்கள். அவர்களோடு நெருங்கிய தொடர்பு எனக்கு இல்லை என்றாலும் கூட மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய தகுதி மிகுந்த ஆலோசகராக அவர்கள் இருக்கிறார்கள். அதில் அடியேனும் பொறுப்பிலே இருக்கிற காரணத்தினால் அடிக்கடி அவர்களை கூட்டங்களிலே சந்தித்து கொள்வோம், பேசிக்கொள்வோம். சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு எனது சகோதரர், மூத்த சகோதரரும் துணையாரும் ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். வழி அனுப்புவதற்காக நான் சென்றிருந்தேன். ரொம்ப உற்சாகமாக ஹாஜிகளை ஹஜ்ஜுக்காக வழி அனுப்புகிற அந்த நிகழ்ச்சியிலே பெரும் திரளாக மக்கள் அந்த விமான நிலையத்தில் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். ஒரு கம்பீரமான குரலில், ஹாஜிகள் வாருங்கள், ஹாஜிகள் வாருங்கள், ஹாஜிகளுக்கு வழிவிடுங்கள், ஹாஜிகளுக்கு வழிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு உற்சாகமாக மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டு உணவு பதார்த்தங்கள், பல்வேறு இனிப்பு பதார்த்தங்களை அன்பளிப்பாக ஒருவர் கொடுத்து கொண்டிருந்தார். நான் யாருன்னு தெரியல எனக்கு. நான் ஒரு மூலையில் நின்றிருந்தேன். கூட்டமாக இருந்ததுனால யார் பேசுகிறது மைக்கிலன்னு தெரியல. நான் கூட்டத்தில் தனியாக நிற்கிறத பார்த்துட்டு அங்கேருந்து சொல்கிறாரு, மாநில துணைத் தலைவர் இங்கே வாருங்கள், மாநில துணைத் தலைவர் இங்கே வாருங்கள் அப்படின்னு சொல்லி என்னை ஓடி அந்த அங்கே ஒரு மாதிரி விமான நிலையத்தில் கேட்டு மாதிரி போட்டிருந்தாங்க. அதெல்லாம் தாண்டிட்டு தவி குதிச்சு ஒடியாத என்னை உள்ளே கூப்பிட்டு என்னை நீங்களும் கொடுங்க, நீங்களும் கொடுங்கன்னு அவன் கொடுத்தார். அப்போ ஒரு பெரிய இந்த மாதிரி பரந்த உணர்வு, எல்லாரையும் சேர்த்து எல்லாரையும் இணைத்து உலமாக்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதிலே ஒரு உயர்ந்த உன்னதமான பண்பு படைத்தவர்கள். அப்போது இருந்தே அவரை நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். அவ்வளோ ஒரு ஆர்வமானவர்கள். அவர்களை பற்றி நமது உஸ்மானியா ஹஸரத் அவங்க நிறைய சொன்னாங்க.
ஹசரத்தவங்க கலமுல் மில்லத் சமுதாயத்தினுடைய சிந்தனை பேனா. ஹசரத்தவங்க அறுபத்தஞ்சில் ஓத துவங்குறாங்க, நான் அறுபத்தி அஞ்சில் தான் பிறக்கிறேன். எனக்கு ஹசரத்துக்கும் மலைக்கும் முழுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. ஹசரத் அவங்களுடைய மாணவர் மாணவர் தான் இப்போ இறந்த மருகும் தர்வீஸ் ஹசரத்தவங்க. பொதுவாக மாணவருக்கும் உஸ்தாதுக்கும் ஒரு விதமான தொடர்பு இருக்கும். மாணவர்களை பற்றி உஸ்தாதுமார்கள்ட்ட கேட்டால் பெற்றோர்களை விட மா உஸ்தாதுமார்கள் தான் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த மாணவனுடைய நடத்தை, அந்த மாணவனுடைய பேச்சு, அந்த மாணவனுடைய பழக்க வழக்கங்கள், அந்த மாணவனுடைய நடைமுறைகள், அந்த மாணவனுடைய அறிவுத்திறன், அந்த மாணவனுடைய நினைவாற்றல், இப்படி எல்லாவற்றையும் முழுமையாக அறிகிற ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா உஸ்தாதுமார்களுக்கு தான் இருக்குது. அசரத்துட்டு அவங்க ஓயிருக்கிறாங்க, நிறைய சொல்லுவாங்க. நான் உங்களுக்காக ஒரு சின்ன செய்தி, உஸ்தாது மாணவர்களும் மா மா மாணவரும் உஸ்தாது எவ்வளோ அந்த காலங்களை போட்டி ஓட்டிருக்கிறாங்க கல்வியில் அப்படிங்கிறதுக்கு இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலை அவங்கள்ட்ட தான் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலை ப கல்வி கற்றுக்கிட்டாங்க. அப்போது ஒரு சின்ன ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கிறது. இந்த ஹதீஸில் லவ் லவ் தவக்கல்தும் அலல்லாஹி ஹக்க தவக்குலுஹி ல ரஸகக்கும் கமா எர்சுகு தைர தகுது ஹிமாசா வ தருஹு பித்தானா. நீங்கள் அல்லாஹுவின் மீது உண்மையான முறையில் தவக்குல் வைத்தால் பறவைகளுக்கு அல்லாஹ் உணவளிப்பதைப் போல உங்களுக்கு உணவளிப்பான். தகுது ஹிசாமா, காலியான வயிற்றுடன் காலை பொழுதில் வெளியேறுகிறது பறவை. வ தருகு பித்தானா, நிரம்பிய வயிறோடு மாலை பொழுதில் வீடு திரும்புகிறது பறவை. இது ஹதீஸ். இதில் இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத ஹக்க தவக்குலிஹி, உண்மையான தவக்குல் வச்சா அல்லாஹ் நேரடியாக ரிசுக் கொடுப்பான், எந்த காரணமும் தேவையில்லை, தவக்குல் மட்டும் இருந்தால் போதும், அல்லாஹ் உணவு கொடுப்பான் அப்படின்ட்டு இமாம் ஷாஃபி இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க. அவங்க உஸ்தாது. மாணவர் சொல்கிறாங்க இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி, தகுது ஹிமாசா வ தருஹு பித்தானா, காலையிலே அது காலி வயிற்றுடன் இரையை தேடி பயணிக்கிறது, மாலையிலே வயிறு புடைக்க திரும்புகிறது. அப்ப காலையில் செல்வதும் மாலையில் திரும்புவதும் இந்த உழைப்பு, இந்த முயற்சி இருந்தால்தான் உணவு கிடைக்கும். தவக்குலுடன் இந்த முயற்சி இருக்கணும்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஆ சரி.
அப்போ வந்து இமாம் ஷா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாவுடைய மாணவ பிள்ளை தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, உழைப்பும் வேண்டும், முயற்சியும் வேண்டும், அல்லாஹ்வின் மீது தவக்கலும் வேண்டும், அல்லாஹ் உணவு கொடுப்பான். ஆமாம், மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நீங்கள் அல்லாஹுவை ஆழமாக நம்பிக்கை வைத்தால், உண்மையாக நம்பிக்கை வைத்தால் எந்த காரணமும் தேவையில்லை, அல்லாஹ் உங்களுக்கு உணவு கொடுப்பான் அவங்க சொன்னாங்க. ரெண்டு பேருமே இந்த ஹதீஸ ஆதாரம் எடுத்து சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அலல்லாஹி ஹக்க தவக்குலிஹி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க. லா ரஸகக்கும் கமா எருசுக்கு தயிர, பண பறவைக்கு உணவளிப்பதைப் போல அல்லாஹ் உங்களுக்கு உணவளிப்பான், நீங்கள் அல்லாஹின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தான். ஆனால் இவங்க என்ன எடுக்கிறாங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாணவர் என்ன எடுக்கிறாங்க, தகுது ஹிமாசாவ தருகு பித்தானா, காலையில் போகணும், மாலையில் வயிறுபட நிறைய வரணும். இந்த உழைப்பு இருந்தால் தான், இந்த முயற்சி இருந்தால் தான் அல்லாஹ் தவக்குலுடன் சேர்ந்து உணவளிப்பான். இப்போ ஆசிரியருக்கு ஆசிரியருக்கு ஒரு நம்ம இதை புரிய வைக்கணும், புரிய வைக்கணும்ன்ற இல்லை, நம்முடைய கருத்தை நிரூபிக்கணும் ஆசிரியர்கிட்ட. நம்முடைய அந்த நம்ம நாம் முன்வைக்கிற இந்த சிந்தனைக்கு ஆதாரத்தை நாம் எடுக்கணும் அப்படின்ட்டு வேகமாக அவங்க வெளியேறிட்டாங்க. வெளியேறி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியும் போகிறாங்க. அப்படி போகும்போது ஒரு வயதான மனிதர் பெரும் சுமைகளை தன் தலையிலே வைத்து சுமந்து போகிறார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அம் யா அம், பெரியவங்களே, சச்சாவே வாங்க, இப்படி சுமக்க முடியாமல் போகிறீங்களே, இந்த சுமைகளை எல்லாம் நான் சுமந்து உங்கள் வீட்டில் வந்து ஒப்படைக்கிறேன். நல்லா இருப்ப தம்பி, பாப்பா எடுத்துக்க அப்படின்னு சொன்னோமே, அதை பூரா சுமந்துட்டு போய் அந்த பெரியவருடைய வீட்டில் போய் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சேர்த்துட்டாங்க. அந்த பெரியவருக்கு ஒரு ஏதாவது ஒரு நன்றி செய்யணும்ல, இவ்வளோ உழைச்சிருக்கிறார், இந்த இந்த தம்பி தானாக முன் வந்து சுமந்து வந்திருக்கிறாருன்னு அந்த பெரியவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு நிறைய பேரிச்சம்பழங்களை ஒரு பெரிய பை நிறையா போட்டு கொடுத்தாங்க, வச்சுக்கப்பா அப்படின்ட்டு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சிந்திச்சாங்க, இதுதான் ஆதாரம், இதுதான் ஆதாரம், தான் கருத்துக்கு இதுதான் ஆதாரம். நான் சும்மா இருந்தால் பேரிச்சம்பழம் கிடைக்குமா? நாம் சும்மா இருந்தால் பேரிச்சம்பழம் கிடைக்குமா? அவர் சுமையை சுமந்து வீடு வரை சென்று சேர்த்ததனால் எனக்கு அவர் பேரிச்சம்பழம் கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம உழைத்திருக்கிறோம், அந்த உழைப்புக்கு நாம் முயற்சித்திருக்கிறோம், நாம் சேவை செய்திருக்கிறோம், அந்த சேவைக்கு கூலியாக அவர் பேரித்தம்பளம் தந்திருக்கிறார். இதுதான் நமக்கு ஆதாரம். நம்ம உஸ்தாதிட்ட போய் வேகமாக சொல்லலாம் என்று சந்தோஷமாக போய் உஸ்தாத் முன்னாடி பேரிச்சம்பழத்தை வச்சுட்டு நடந்த விஷயத்தை சொன்னார். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பேரிச்சம்பழத்தை ஒன்று எடுத்து வாயில வச்சு, அல்லாஹ் உன் மூலமாக தெரிசுக்கு எனக்கு கொடுத்துட்டான்ப்பா.
என்ன சொன்னாங்க இமாம் மாலிக் ரஹ்மத்? இதுதான் உஸ்தாதுக்கும் மாணவருக்கும் உள்ள அறிவு டிஃபரண்ட், அறிவுடைய வித்தியாசம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அப்பா நான் சும்மாதான் உட்காருக்கேன், எனக்கு அல்லாஹ் பேரிச்சம்பழம் கொடுக்குறியா, நான் எந்த முயற்சியும் செய்யலை, நீ வந்து எனக்கு கொடுத்துட்டப்பா அப்படின்னு சொன்ன உடனே அப்படி திகைத்து போனார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய மாணவர் தான் இது, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய மாணவர் தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத். இப்படி உஸ்தாதுக்கும் மாணவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது சம்பந்தமான தர்வீஸ் ஹஸரத்துடைய நிகழ்வை, அவர்களுடைய அந்த மாணவ பருவத்தில் அவர்கள் செய்த படித்த அந்த விஷயங்களை எல்லாம் ஹஸரத் அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. வாஹிர் தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம். நம்ம நமது கல்லூரியினுடைய முதல்வர் தாரிக் ஹஸரத் அவங்க வந்து இது மாதிரி மூத்த பேரறிஞர்களை அழைச்சி நிறைய நிகழ்வுகள் அன்றாடம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இப்போ ஹஸரத் அவங்க வந்து அவங்க மணிக்கணக்கில் பேசுவாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் உங்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லுவாங்க. அவங்க இப்போ இடையில நம்ம சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இது ஒரு தனி சப்ஜெக்டு, வாய்ப்பு கிடைக்கிற போது உங்களுக்கு நான் பேசுகிறேன் பேசுகிறேன்ட்டு ரெண்டு மூணு இடம் சொன்னாங்க. அதனால் குர்ஆனும் விண்ணியலும், குர்ஆனும் புவியியலும், குர்ஆனும் கணிதவியலும், குர்ஆனும் அறிவியலும், குர்ஆனும் அரசியலும், இப்படி ஒவ்வொரு தலைப்பு கொடுத்து மாதத்துக்கு ஒரு முறை கூட ஹஸரத்து எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க. அது ஒரு பெரிய பாக்கியம். ஆ, வேறு திட்டம் இருக்கா? வாரமா இன்ஷா அல்லாஹ். ஆமாம், மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி மூத்த இந்த நகர உலமாக்கள், வட்டார உலமாக்களுக்கு டைரெக்டாக அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கூட, ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கூட இந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குங்கிறத சும்மா ஒரு ஆலோசனை இன்ஷா அல்லாஹ்.